அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் கன்னங்குறிச்சி பஸ் ஸ்டாப்பில் இருந்து மிக அருகாமையில் மூன்றடுக்கு பில்டிங் வாடகைக்கு வந்துள்ளது. நிலமட்டம் ஆயிரம் சதுரடி. பாருங்கள், இது ஹா போர்ட்டிகோ, இது ஹால் பத்துக்கு பதினாறு. இது மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு அட்டாச்சு. பாருங்கள், அட்டாச் பாத்ரூமு. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இது கிச்சனு பத்துக்கு பதினொன்று. இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது பாருங்கள். இது வந்து பத்துக்கு பதினாறு. ஒரே ஒரு ரூம் மட்டும் சின்னது, மற்றது எல்லாம் பத்துக்கு பதினாறு. ஹாலும் பத்துக்கு பதினாறு, மெயின் பெட்ரூமும் ரெண்டுமே பத்துக்கு பதினாறு. நிலமட்டம் ஆயிரம் சதுரடி, பில்டிங் ஒருத்தம் ஆயிரம் சதுரடி வாடகைக்கு வந்துள்ளது. இது ஒரு ஒரு லட்ச ரூபாய் அட்வான்ஸு, வாடகை பன்னிரெண்டாயிரம் ரூபாய் மாத வாடகை. இந்த வீடு வாடகைக்கு தேவைப்படுவோர் தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.